தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் போட்டியிடுகின்ற பொழுது அவருக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதோடு இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய பூமி நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்களும் விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு நன்மைகள் கிடைக்கப்பட்டன. இன்றைக்கு விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய கடன் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு முறை கொடுத்தது. அதில் விவசாய தொழிலாளர்கள் அவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக விலையில்லா கறவை மாடு, அதோடு விலையில்லா ஆடுகள், கோழி எல்லாமே கொடுக்கப்பட்டது. அதோடு அவர்களுக்கு குடிசையில் இருக்கின்றவர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு உதவிகள் கிடைத்தன. இப்படி விவசாயி, விவசாய தொழிலாளிகள் இரண்டும் இரண்டு கண் போன்று அதிமுக ஆட்சியிலே பாதுகாக்கப்பட்டது. அவர்களுக்கு தேவையான உதவிகளும் வழங்கப்பட்டன என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த பகுதியிலே முந்திரி அதிக விளைச்சல் இருக்கின்றன. இந்த முந்திரி தொழில் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோடு இந்த முந்திரி விளைச்சல், அதாவது முந்திரியை பிரித்தெடுக்கின்ற பொழுது அறுநூறு முந்திரி கொட்டையை கையால் உடைத்தால்தான் மகளிருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஆனா அதை உடைக்கின்ற பொழுது கை முட்டி தேய்மானம் ஆவதாக இங்கே அருமை சகோதரர் நம்முடைய முன்னாள் எம்எல்ஏ சொரத்தர் ராஜேந்திரன் சிவசுப்பிரமணியம் அவர்களும் இங்கே இருக்கின்ற பொதுமக்களும் தெரிவித்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இதற்கென்று மானிய விலையில சிறிய வகை இயந்திர வாங்கி கொடுக்கப்படும். அவர்கள் எளிதாக இந்த முந்திரி கொட்டையை உடைக்கப்படும். இனிமேல் கைமுட்டி தேய்மானமாகாமல் நீங்கள் மகிழ்ச்சியோடு இந்த தொழிலை செய்வதற்கு தேவையான உதவிகள் செய்யப்படும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கிராமத்தில் இருக்கிற மக்கள், இப்படி நம்ம ஊர் பகுதினா இந்த பகுதியிலிருந்து நீங்கள் சிகி ஏதாவது நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெறணும்னா பத்து கிலோமீட்டர் இங்கே நெய்வேலிக்கு போகணும், அல்லது பக்கத்து ஊருக்கு போகணும், பக்கத்தில் மருத்துவமனை, இது மாதிரி கிராமங்கள் நிறையா ஒரு அதிகமாக மக்கள் வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக்னு ஒன்று கொண்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புறம் கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய தொழிலாளிகள் இலவசமாக அந்த பகுதியிலேயே ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் சிகிச்சை பெறுவதற்காக அம்மா மினி கிளினிக் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அம்மா மினி கிளினிக்கள் நாங்கள் தொடங்கிட்டோம். அந்த அம்மா மினி கிளினிக்கில் ஒரு மருத்துவர், எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் இருப்பாங்க. ஏதாவது அந்த கிராமத்து பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அந்த அம்மா மினி கிளினிக் சென்று நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கலாம். அற்புதமான திட்டம். அதை நாங்கள் விரிவுபடுத்தலாம்னு இருந்தோம். அதுக்கு தேவையான கட்டடம்லாம் கட்டலான்ட்டு நாங்கள் முடிவு செஞ்சு வச்சிருக்கும் போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக திரு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு அந்த திட்டத்தையே கைவிட்டார். கிராம பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை முடக்கிய அரசு திமுக அரசு என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து திருமண உதவி திட்டம், நீங்க அதெல்லாம் திருமண உதவி திட்டம் கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் அதிக பயன். ஏன்னா ஏழைகள் நிறைந்த பகுதி கிராமம். அப்படி இருக்கிற ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமாக திருமணம் தடைபடுகிறது. இதையெல்லாம் மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு ஒரு பவுன் தங்கம். இன்னைக்கு தங்கம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய்ன்னு நினைக்கிறேன். எழுபதாயிரம் ரூபாய் விற்கும் போது அரசாங்கத்தின் மூலமாக ஐம்பதாயிரம் எழுபதாயிரம்னா ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இருந்தோம். சுமார் ஆறு லட்சம் பேர் கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அதையும் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி நம்ம நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு பள்ளியில் படிக்குது, நல்ல அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேணும். அப்படிப்பட்ட கல்வி கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு தகுந்த வசதி செய்து கொடுக்கணும் நம்முடைய குழந்தைகளுக்கு. அதனால அம்மா இருக்கும்போது லேப்டாப் மடிக்கணினி வாங்கி கொடுத்தோம். ஒரு மடிக்கணினி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஆண்டொன்றுக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு வாங்கி கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு ஏழைகள் வயிற்றை அடிப்பது மட்டுமல்ல, ஏழை மாணவனுடைய எதிர்காலத்தை பால்படுத்திய அரசாங்கம் திமுக அரசு. அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? எனக்கு சிறந்த கல்வி கிடைக்க வேண்டும் என்றுதான் அம்மா என்னை ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு பேர் கொடுத்தோம். ஏழாயிரத்தி முந்நூறு கோடி இதற்காக அரசாங்கம் செலவழிச்சிருக்கு. இதே போல கிராம சூழ்ந்த பகுதி நம்முடைய குழந்தைகள் மருத்துவராக வேணும். அந்த அடிப்படையில அதிமுக ஆட்சியில ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டமேற்ற அமுல்படுத்தப்பட்டு கிராமத்தில் இருக்கிற அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு பள்ளியில படிக்கின்ற ஏழை மாணவர்கள் மருத்துவராக படிச்சுட்டு இருக்கிறாங்க, மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற பொழுது அதுக்கு உண்டான ஃபீஸ் கட்டணும், கட்டணம் கட்டணும், மருத்துவ கல்வி கட்டணம். அந்த ஏழை மாணவர்களுக்கு அந்த வசதி இல்லை. அதனால நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு எந்த கல்வி கட்டணம் இல்லாம இலவசமாகவே அவர் மருத்துவ கல்வி படிக்கலாம். இன்றைய தினம் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் முடிச்சு முதல் செட் வெளியே வந்தாச்சு. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் படிச்சு அரசு பள்ளியில் படிக்க மாட்டோம். இப்படி கிராமத்தில் இருக்கிறவர்கள், ஏழைகள், அதுவும் விவசாயி, விவசாய தொழிலாளருடைய மகன்லாம் இந்த திட்டத்தின் வாயிலாக மருத்துவராகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு அண்ணா அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, கிராமத்தில் இருக்கின்ற கிராம சாலைகளெல்லாம் இன்றைக்கு தார் சாலைகளாக அமைத்துக் கொடுத்தோம். கிராமத்தில் கூட்டுக்குடி திட்டத்தின் மூலமாக பல இடங்களில நல்ல குடி வசதி செஞ்சு கொடுத்தோம். அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான நிலையான குடிநீர் வசதி செய்து கொடுப்பது, நல்ல சுகாதாரம், அவர்களுக்கு தேவையான சுகாதார வசதிகள், நல்ல கல்வி வசதி, நீர் மேலாண்மையில விவசாயத்திற்கு தேவையான நீரை முறையாக விவசாயிகளுக்கு வழங்குவது, தடையில்லா மின்சாரம் கொடுப்பது, இப்படி பிரதான திட்டங்களை எல்லாம் நாங்கள் செயல்படுத்தி வெற்றி கண்டோம். அப்படி ஒரு நல்ல ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலர வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக வேட்பாளர் இரட்டை சின்னத்திலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் என்றால் அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு மிகச் சிறப்பாக எழுச்சியாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் மண்டை பிளக்கின்ற வெயில் அடித்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா விவசாயி விவசாயி என்று சொன்னால் இரவென்றும் பகல் என்றும் மழை என்றும் வெயில் என்றும் பாராமல் உழைக்கின்றவர் தான் விவசாயி, விவசாயி தொழிலாளி. நானும் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தினால இன்னும் விவசாய தொழில் தான் எனக்கு பிரதான தொழில், வேற எந்த தொழிலும் இல்லை. ஆகவே விவசாயம் என்பது ஒரு கடினமான பணி. மற்ற பணி காட்டிலும் விவசாயம் என்பது கடினமான பணி. எப்படி ஒரு விவசாயி ஒரு பயிரிட்டா அதை விளைச்சலுக்கு கொண்டு வருவதற்கு மிக மிக கடினமாக ஒரு பணி. எப்படி குழந்தை பெற்ற குழந்தையை பாதுகாப்போம், அதை போல நமக்கு விளைச்சல் கிடைக்கும். அப்படிப்பட்ட கடினமான பணி உழைக்கின்ற உழைப்பாளிகளை சந்திக்கின்ற பொழுது உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்னும் ஏராளமான நன்மைகள் கிராமப்புற மக்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி மிகச்சிறப்பாக எழுச்சியாக இந்த விழாவை நடத்திய அறிவிச்சவர் முன்னாள் எம்எல்ஏ சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கும், மாவட்ட செயலர் அறிவிச்ச சொரசு ராஜன் அவர்களுக்கும், ஒன்றிய கமலகண்ணன் அவர்களுக்கும், இந்த கலந்து கொண்ட கழக நிர்வாகிகளுக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.